Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி வழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
thirupathi laddu விவகாரம் பெரிய அளவில் வந்து விவாதிக்கப்பட்டு இருக்கிறது. அதை ஒட்டி சமூக ஊடகங்கள்ல வந்து நிறைய ட்ரோல் நடந்திருக்குது. இப்போ கோபி சுதாகர் அவங்க பரிதாபங்கள்ங்கிற பேர்ல ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, இந்த மாதிரி லட்டு parithabangal அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அப்போ அப்பவே கவனிச்சோம், என்னடா இது இப்படி போட்டு அடிச்சிருக்கிறாங்க, அந்த வீடியோவை எடுக்க சொல்லிடுவாங்களேன்னு நினைச்சோம். அதே மாதிரி ராத்திரி எடுத்துட்டாங்க. கருத்து சுதந்திரம் பத்தி பேசுறவங்க யாரும் இதை பத்தி வாய் திறந்தது போல தெரியல. யார் இவங்களை மிரட்டினாங்க, ஏன் இவங்க எடுத்தாங்க, மன்னிப்புலாம் கேட்டுக்கிறாங்க. என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
கோபி சுதாகருடைய அந்த லட்டு parithabangal அந்த வீடியோ வந்து தமிழக மக்களின் மனநிலையை வந்து பிரதிபலிக்குது. இல்லைன்னா இப்படி ஒரு கமர்ஷியலான சேனல் வந்து இப்படி ஒரு சென்சிட்டிவான விஷயத்தில், சென்சிட்டிவ்னு ஞாபகம் வருது, இவர் நடிகர் சூர்யாட்ட கருத்து கேட்குறாங்க, thirupathi laddu பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயோ அது வந்து சென்சிட்டிவான விஷயம், அதை பற்றிலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு வந்து ஆந்திர துணை முதலமைச்சர் pavan kalyan வந்து நீங்கள் எப்படி அதை சிரிச்சுக்கிட்டு சென்சிட்டிவான விஷயம்னு சொல்லி கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி
இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்கிறா. அப்படி
கேட்குறாரு. அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்குறாரு. முதல்ல இவர் தவறாக எதுவுமே சொல்லலை, கருத்தே சொல்லலைன்றதுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறாரு. பிரகாஷ்ராஜ் வந்து என்ன கேட்குறாரு, இந்த பிரச்சனையை வந்து ஒரு நேஷ்னல் இஷ்யூவாக வந்து ஏமாத்துறீங்க, இது ஒரு உள்ளூர் விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அவரு போட்டிருக்காரு. அவரையும் போட்டு எப்படி நீங்கள் வந்து கேட்கலான்னு சொல்லி இப்போ pavan kalyan வந்து 12 நாள் விரதம் இருந்து ஊர் ஊராக கோயிலில் போய் வந்து கோமியத்தோட வந்து சுத்தம் பண்ணுற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சென்சிட்டிவான விஷயத்தை தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய சேனல் வந்து வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. அதில் ஓப்பனிங் சீனே வந்து ஒருத்தர் வந்து முட்டைக்கோசும் முள்ளங்கியும் எடுத்துகிட்டு வருவார், இன்னொருத்தர் பிரியாணியும் சிக்கன் ஃப்ரையும் எடுத்துகிட்டு வருவார். நான் வெஜ்ஜு சாப்பிடக்கூடியவர் யார், சுதாகர்னு நினைக்கிறேன். சுதாகர் வந்து மூக்கை மூடிக்கிட்டு வந்து ஒரே ஸ்மெல் அடிக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதாவது நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து நாற்றம் அடிக்கக்கூடியவர்கள், அந்த ஸ்மெல் எங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இவர் கிண்டல் பண்ணுறாரு. முட்டைக்கோசு முள்ளங்கி வந்து ஆஃபீஸ் ஃபுல்லாகவே மணக்குது, அந்த மணத்துக்கு வந்து இந்த மணம்லாம் வந்து ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. பொதுவாக வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து தீட்டானவர்கள், அழுக்கானவர்கள், அசுத்தமானவர்கள் அப்படின்ற பிம்பத்தை தான் வந்து இந்துத்துவா கும்பல் வந்து தொடர்ந்து வந்து கட்டியமைச்சுக்கிட்டு இருக்குது.
அசுத்தமானவர்கள்.
இதில் வந்து லட்டுல வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பொறுத்த வரைக்கும் இது வந்து beef லட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. beef லட்டு சாப்பிட்டீங்க?
இவ்வளவு நாள் எங்களை கிண்டல் பண்ணீங்களடா, இவ்வளவு நாள் beef லட்டு தான் சாப்பிட்டுக்கிறீங்க நீங்க,
ஆமாம், thirupathi லட்டுன்னு சொல்கிறது இல்லை, beef லட்டுன்னு ஆயிடுச்சு. எப்படி இப்போ beef tawa curry, beef 65, beef பிரியாணின்ற மாதிரி வந்து இப்போ beef வரிசையில் வந்து லட்டு வந்து சேர்ந்துருச்சு. அதை வச்சு அவங்க கிண்டல் பண்ணி அந்த ப்ரோக்ராம் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன் நீங்க, லட்டு சாப்பிடுறீங்களே.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்லை யாரோ கிளப்பிவிட்ட புரளியா இப்படிலாம் வந்து அவங்க அந்த ப்ரோக்ராமில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து சங்கிகளுக்கு வந்து கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தி அவங்க வந்து மிரட்டி வந்து தூக்க வச்சுருக்காங்க. இது வந்து யூடியூப்பினுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸோ அல்லது வந்து ஒன்றிய அரசினுடைய இந்த மெய்த்தி அமைப்போ அவங்கெல்லாம் வந்து இதை வந்து செய்யலை. சங்கிகள் நேரடியாக வந்து parithabangal சேனலுக்கு வந்து மிரட்டல் விடுத்து தூக்கலைன்னா அப்படின்ற மாதிரி மிரட்டி வந்து அப்படிதான் இதை வந்து தூக்கியிருக்காங்களே தவிர, நீங்கள் சொன்னது போல் வந்து இது வந்து கருத்து சுதந்திரம் வந்து அரசு வழியாக வரல, மாறா வந்து நேராக சங்கிகள் வழியாகவே வந்திருக்கு. அப்போ சங்கிகளை எதிர்த்து வந்து இங்கே எந்த கருத்தும் வந்து பேசக்கூடாது, எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக தான் இது வந்து வந்திருக்குது. கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் அவங்க பொலிட்டிக்கலாக ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய அப்படி பேசுகிறவங்க கிடையாது. அவங்களுடைய parithabangal வரிசையெல்லாம் பார்த்தா கிரெடிட் கார்டு parithabangal, மாமியார் parithabangal, நாத்தனார் parithabangal, பேச்சுலர் parithabangal, இந்த மாதிரி வந்து ஒரு ஏ பொலிட்டிக்கல் விஷயங்களாக தான் வந்து ஒரு சமூக விஷயங்களாக தான் வந்து இருக்கும். அது எல்லாம் வந்து இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை லட்டு விஷயத்தை தொட்டோன்னா தான் வந்து சங்கிகள் வந்து குதிச்சுட்டாங்க. அவங்க வந்து அதை வந்து தூக்கிட்டாங்க. இப்போ தூக்குனதுனால என்னாச்சுன்னா அந்த வீடியோ வந்து இணையத்தில் வைரல் ஆகுது.
ஆளாளுக்கு எடுத்து போடுறாங்களே,
ஆமாம், அது ட்விட்டர்லையா இருக்கட்டும், யூடியூப்லையா இருக்கட்டும், எல்லாரும் வந்து இதுதான் வந்து தூக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து இல்லை கோடிக்கணக்கான மக்களுக்கு அது போய் போய் சேர்ற வேலையை வந்து சங்கிகள் வந்து செஞ்சுருக்காங்க, விளம்பரமாக பண்ணிட்டாங்க.
இலவசமா விளம்பரம் பண்ணிட்டாங்க.
எப்படி மெர்சல் படத்துக்கு பண்ணாங்களோ அது மாதிரி. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு நகைச்சுவையாக எடுத்து பேசுகிற விஷயம். அந்த நகைச்சுவையிலையும் வந்து சொல்லக்கூடிய மெசேஜ் வந்து என்னென்னா, அந்த மாமியை கூட கிண்டல் பண்ணுறாங்கல்ல.
இல்ல அதுதான் கேட்குறேன். இப்ப நீங்க நகைச்சுவைன்னு பண்றீங்க, அவர் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்ககிட்ட போய் திருப்பதி லட்டு பத்தி கேட்குறாங்க. நான் திருப்பதி லட்டுலாம் நான் சாப்பிட்றதே இல்லை, கண்டவா கைப்பட்டு வருது, அதெல்லாம் நான் அதனால நான் சாப்பிட்றதே விட்டுட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அதையும் அவங்க வந்து ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ சிலருடைய மனசு புண்படுது இல்லை?
ஆமாம், இது வந்து ஒரு திமிரான வாக்குமூலம் இல்லையா? கண்டவாள் கைப்பட்டு தான் வந்து இந்த லட்டு வருது அப்படின்னு சொன்னால், இப்போ கண்டவாள் கைப்படாமல் இங்கே உயிர் வாழ முடியுமா? இப்போ வந்து ரொம்ப அதிக வசதியுள்ள மெட்ரோ ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. மெட்ரோ ட்ரெயினில் வந்து கண்டவாள்லாம் வந்து உட்கார்றது இல்லையா? இல்லை மெட்ரோ ட்ரெயின் வந்து பிரேசில்லேருந்து இறக்குமதி பண்ணாங்க. பிரேசில் வந்து ஒரு beef கண்ட்ரி தான். அப்போ beef சாப்பிட்ட தொழிலாளி தான் மெட்ரோ ட்ரெயினே உருவாக்கி வந்து கொண்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதே போல் விவசாயத்திலேருந்து, தொழிலேருந்து, கார்லேருந்து இவங்க மாமிகள் மாமாக்கள் வாழக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அத்தனை வசதியும் கண்டவா கைப்பட்டு தான் வந்து வருது, எல்லாமே வருது.
அரிசியில இருந்து பருப்புல இருந்து காய்கறியில இருந்து எல்லாமே.
லட்டு தயாரிக்கிற பொருள் கூட விவசாயி வந்து அது என்ன லட்டு எதில் பண்ணுவாங்க? கடலை மாவா?
கடலை மாவு, முந்திரி பருப்பு, திராட்சை, நெய்,
அப்போ கடலை பருப்பு வந்து விவசாயி வந்து போட்டு விளைவித்து தான் அது வந்து உங்களுக்கு கண்டவா கைப்பட்டு தான் வருது.
பால் கறக்கிறதே கண்டவா கைப்பட்டுதான்.
கண்டவா கையில் தான் வந்து வருது. மாடே வந்து கண்டவா தான். இப்போ மாடு வந்து கோமாதா புனிதம்னு சொல்லி சொல்லி பெட்ரூம் பக்கத்தில் படுக்க வைப்பாங்களா?
இல்லை, அது தனியா கொட்டகை போட்டு வச்சுருவாங்க.
கொட்டகை போட்டு அது தனியாக அது வெயில்லையும் மழையிலையும் அது பாட்டு நனைஞ்சிக்கிட்டு காஞ்சிக்கிட்டு கிடக்கும். இப்படி வந்து கண்டவா கைப்பட்டு வாழ்க்கையெல்லாம் வந்து அனுபவிச்சுக்கிட்டு லட்டு மட்டும் வந்து கண்டவா கைப்பட்டு வருது, நாங்கள் அதெல்லாம் சாப்பிடலன்னு பேசணும்னு சொன்னால் எப்படி ஒரு திமிரு வந்து இருக்கணும். இதுதான் வந்து பார்ப்பன திமிரு அப்படின்றது. அதை கரெக்டாக வந்து ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இது புண்படுத்துகின்ற விஷயம் இல்லை, பண்படுத்துகின்ற விஷயம்.
இல்லை, ஆனா அந்த தீட்டெல்லாம் கழிக்கிறதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது, சில சடங்குகள் இருக்குது. கோமியம் தெளிச்சு புகை போட்டுலாம் அந்த தீட்டு நீக்கிடுவாங்கன்னு சொல்றாங்களே.
இந்த அறிவாளிகள் வந்து திருப்பதி லட்டுல வந்து இறைச்சி கொழுப்பு கலந்துருக்குன்றதுக்காக தீட்டு கழிக்கிறதுக்காக அந்த சடங்கை வந்து செய்கிறாங்க. மாட்டு மூத்திரத்தை கோமியம்னு சொல்லி தெளிச்சு செய்கிறாங்க.
கோயில் முழுக்க தெளிச்சாச்சு.
இந்த அறிவாளிகள்கிட்ட நான் என்ன கேட்குறேன், கோமியத்தை கலந்து லட்டு தயாரியேன். கோமியத்தை வந்து தீட்டு கழிக்கிறதுக்கே அவ்வளோ பவர் இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து ஆண்டவனுடைய பிரசாதத்தில் ஏன் கலக்கக்கூடாது? அது வந்து இப்போ கோமியம் கலந்த லட்டுன்னு சொல்லி வந்து விற்க வேண்டியதானே, எவனாவது வாங்குவானா?
இல்லை, கோமியம் தான் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, தீர்த்தமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ பதஞ்சலி ப்ராடக்ட்லாம் நிறையா உணவுப் பொருட்கள்ல மருந்துகள்ல கோமியம் கலந்து தான் இருக்குது, கேன்சரை குணப்படுத்தும் அப்படிலாம் சொல்ல தானே செய்கிறாங்க.
ஆமாம், அதுதான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஆப்பு வச்சு அந்த அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி விளம்பரம்லாம் கொடுக்க வச்சிருக்குல்ல. நான் என்ன சொல்கிறேன், இந்த அறிவாளிகள் லட்டுல கோமியத்தை சேர்த்தா என்ன? கோமியத்தை சேர்த்து இது வந்து பகவானுடைய கோமியம் கலந்த லட்டுன்னு சொல்லி வித்துப்பற யாராவது வாங்குவாங்களா? மாட்டு கொழுப்பு கலந்துருக்குன்னா கூட அந்த லட்டை வாங்கி சாப்பிடுவாங்க.
இப்போ நான் திருப்பதி போயிருந்தேன், யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை, கியூவில் நின்று வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், இதனால லட்டு சேல்ஸ் எல்லாம் ஒன்றும் வந்து குறையல. மக்களை பொறுத்த வரைக்கும் இது பிரச்சனையே இல்லை.
பக்தர்கள் யாரும் அதை பற்றி வருத்தப்படல, கடைக்காரங்க வருத்தப்படல.
ஆமாம், வருத்தப்படலை. இவங்க தான் இதை வந்து ஒரு பெரிய தேசிய பிரச்சனையாக இந்துக்களினோட புனிதம் வந்து பாதிக்கப்பட்டு விட்டது. ஒரு VHP தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்தியா முழுவதும் வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களை இந்துக்கள் வசம் திருப்புவதற்காக நம்ம உடனடியாக ஒரு இயக்கம் ஆரம்பிக்கணும். அது ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து சத்குருல இருந்து VHP, Hindu முன்னணி, RSS வரைக்கும் அதை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இந்தியா முழுவதும் வந்து அதை செய்ய வேண்டும் அப்படின்ற முறையில் சங்கிகள் வந்து அதை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு சொன்னால், ஒரு பிரசாதம் தயாரிக்கிறதுக்கு, லட்டு தயாரிக்கிறதுக்கு வந்து துக்ளக்கில் வந்து என்ன ட்வீட் போட்டிருக்காங்கன்னா, இது வந்து பிரசாதம் இல்லை, இது ஆண்டவனுக்கு வந்து நீங்கள் வெங்கடாசலபதி முன்னாடி வந்து படைக்கப்பட்டு உங்களுக்கு தர்றதில்லை, இது கோயிலில் செய்கிற லட்டுன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்குறாங்க.
அது வந்து ஸ்வீட், அவ்வளோதான்.
அது ஒரு ஸ்வீட்டு, நீ அந்த கோயில் திருப்பதி கோயிலில் வாங்கினீங்க அப்படின்றத தாண்டி அதுக்கு வேற ஒன்றும் புனிதமோ பக்தியோ அதெல்லாம் அதுக்கு வந்து கிடையாது.
நெய்வேத்தியம் செய்யப்பட்டது கொடுக்கப்படலை. ஏன்னா அவ்வளோ நைவேத்தியம் செய்ய முடியாது, கோடிக்கணக்கான 1 கோடி லட்டுலாம் நைவேத்தியம் செய்ய முடியாது.
செய்ய முடியாது அப்படின்னு, அதனால பிரச்சனை இல்லை, கடந்து போயிடலாம். அப்போ அவன் பிரசாதமே இல்லைன்னு சொல்லிட்டான் துக்ளக்குக்காரன். பாண்டே வந்து என்ன சொல்றாரு, இது வந்து அந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த தேசிய கால்நடை அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வின்படி நெய்யின்னா வந்து அந்த கொழுப்பினுடைய பேராமீட்டர் வந்து இந்த லெவலில் தான் இருக்கும், இந்த லெவலை தாண்டி இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அதில் என்ன கொழுப்பு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலை. அது தாவர கொழுப்பாக இருக்கலாம், பன்றி கொழுப்பாக இருக்கலாம், மாட்டு இறைச்சி கொழுப்பாக இருக்கலாம், இப்படி தான் சொல்லியிருக்காங்களே தவிர அது ஆராய்ச்சியில் தான் கண்டுபிடிக்கணும்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு மெக்கானிசமே இல்லைன்றாங்களே.
ஆமாம், அதுக்கு வந்து டிஸ்க்ளைமர் வந்து அவர் போட்டாப்புல, நேரடியாக சொல்லிட்டா பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி. இவர் மாரிதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் அமெரிக்கா போய் ஆய்வு பண்ணிட்டு வந்து இது வந்து பாமாயிலிருந்து தாவர கொழுப்பு தான் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இது வந்து என்னால் வந்து இந்துக்கள் வந்து பயப்பட தேவையில்லைன்னு அவர் ஒரு ஆறுதல் வந்து சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் எதுக்காக சொல்றாருன்னா, ஓவரா ட்ரோல் பண்றாங்க, beef லட்டு beef லட்டுன்னு ட்ரோல் பண்றாங்க, திகாக்காரங்களும் திமுக காரங்களும் அப்படி பண்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றார்.
இது பாமாயில் லட்டு தான், இது beef லட்டு இல்லை, பாமாயில் லட்டு தான்ன்றது மாரிதாசனுடைய வாதம். மொத்தத்தில் வந்து சங்கிகள் வந்து இந்த லட்டு விஷயத்தில் வந்து நல்லா அடி வாங்கியிருக்காங்க.
Chandrababu நாயுடுவை பொறுத்த வரைக்கும் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மேலே வந்து ஏதாவது ஒன்று சொல்லி ஒன்று கிளப்பி விடணுன்றதுக்காக, ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக அவர் வந்து கிளப்பி விட்டார். அவர் கிறிஸ்தவர் என்பதனால் வந்து Chandrababu Naidu வந்து அதில் அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த விஷயத்தை வந்து Chandrababu Naidu பயன்படுத்திக்கிறார். இது வழக்கமாக அரசியல்வாதிகள் செய்கிறது. மம்தா பானர்ஜி செய்யலையா? பிரதமர் செய்யலையா? பிரதமர் என்ன செஞ்சாருன்னு அவர் சொல்லலை. பிரதமர் இந்த எலெக்ஷன் ஃபுல்லாக செஞ்சதே வந்து இதுதான், இந்த அரசியல் தான். முஸ்லீம்களை வந்தேரிகள், அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்க, இடஒதுக்கீடு எடுக்க போகிறவங்க, பசுமாடு, எருமை மாடு, அப்புறம் வந்து தாலி, இதெல்லாம் வந்து பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுக்க போகிறாங்க. இதுதான் அவர் ஃபுல்லாக பேசினார். இப்படி எல்லாரும் பேசும்போது Chandrababu Naidu மட்டும் அப்படி அரசியல் பண்ணக்கூடாதா? அதை வந்து நான் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லைன்றாரு. அட மூதேவி, ஒன்னே வந்து கண்டனம் தெரிவி, இல்லைன்னா வந்து அதை வந்து ஆதரித்து பேசு. ரெண்டு இல்லை அப்படின்னா இப்போ ரங்கராஜ் பாண்டேயோட நோக்கம் என்ன? ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு கிறிஸ்தவர் என்பதனால இப்படி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத ஒரு மறைமுகமாக வந்து சொல்றாராம்.
இல்லை, அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ராஜசேகர் ரெட்டியும் சரி இவங்களும் சரி, இவர்கள் காலகட்டத்தில் வந்து நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து கிரிப்டோ கிறிஸ்தவர்கள்னு சொல்றாங்க. கிறிஸ்தவர்களா இருப்பார்கள், ஆனால் இந்து வேஷத்துல இருப்பாங்க, அதே அந்த இடஒதுக்கீடுல படிச்சிருப்பாங்க எல்லாம். இவர்கள் வந்து திருப்பதி கோயில் நிர்வாகத்துல நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க. 60% பேர் கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் தான் உள்ள இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து கிறிஸ்தவ மத பிரச்சாரத்திற்குன்னு நிறைய வேலைகள் செஞ்சாங்க. ஏழு மலையான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த 7 மலையில 3 மலையை தூக்கி கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கு திட்டமிட்டார் ராஜசேகர் ரெட்டி. அதுக்கப்புறம் இவரும் அதை செஞ்சாங்க. திருப்பதி கோயிலே போய் வந்து கிறிஸ்தவ மதமாற்ற கும்பல்கள் வந்து வேலை செஞ்சாங்க. இப்படியான அது யாரையும் பார்த்ததாக தெரியல. பக்தர்கள் இப்ப தமிழ்நாட்டுல நிறைய பேர் போறாங்க வராங்க, யாரும் அந்த மதமாற்ற கும்பல்களை சந்திச்சதாகவோ பேசினதாகவோ சொல்லலை. ஆனால் இந்த பிரச்சனை வந்து ராஜசேகர ரெட்டிக்கு எதிராகவும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராகவும் தொடர்ந்து சொல்லப்பட்டு தானே இருக்கு.
நீங்கள் சொல்றதை பார்த்தா இப்போ ஹிட்லருடைய அமைச்சர் கோயாபல்ஸ் இருக்காரு, அவரு கூட இவ்வளோ பெரிய பொய்கள்லாம் சொன்னதில்லை. இந்த மலைமுழுகி மகாதேவன்கள் வந்து திருப்பதி மலையே கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கு சரி பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற விஷயம் வேற எதுவும் வந்து இல்லை. இப்போ திருப்பதியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே அதிக பக்தர்கள் வரக்கூடிய ஒரு சுற்றுலா, பக்தி சுற்றுலா தலம். அதில் வந்து மொட்டை அடிக்கிறதுலேருந்து லட்டு விற்பனையிலேருந்து அப்புறம் நன்கொடை வர்றது, பணமாக வர்றது, நகையாக வர்றது, நேர்த்திக்கடன், அது இதுன்னு வந்து பல கோடிகள் கணக்கில் வந்து வருவாய் வந்து வருது.
உண்டியல் காசு மட்டுமே 3000 கோடி ரூபா வருதுன்றாங்க.
ஆமாம், இப்படி வருது. அப்போ இவ்வளவு செல்வாக்கு மிக்க ஒரு திருப்பதியை வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு வந்து எழுதி கொடுத்துருவாங்களா? அதான் இது எவ்வளோ பெரிய புரூடா. இப்போ சங்கிகள் வந்து ஏதோ ஒரு வகையிலையாவது இதை வந்து திசை திருப்பி வந்து இதை வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு விஷயமா மாற்றணும். இப்போ மாட்டு கொழுப்புன்னா அது முஸ்லீம்கள், திருப்பதி மலையை கிறிஸ்தவர்கள் கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து கிறிஸ்தவர்கள்.
இப்போ ஒரு ஸ்கிரீன் ஷாட் ஒன்று சுத்துது, சர்ச் அப்படின்னு, திருப்பதி சர்ச் அப்படின்னு போட்டா திருப்பதியை சுத்தி ஏகப்பட்ட சர்ச் இருக்கிற மாதிரி இந்த இது காட்டும் இல்லையா, ரெட் கலர்ல வந்து இருக்கும் இல்லையா, பாருங்க திருப்பதி கீழ் திருப்பதியில இவ்வளவு சர்ச் வந்துருச்சு, புனித ஸ்தலத்துல வந்து இப்படி வந்துருச்சேன்னா பரப்பிட்டு இருக்கிறாங்க.
அது வந்து இப்போ கிறிஸ்துமஸுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் வீட்டு முன்னாடி ஸ்டார் கட்டுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து கூகுளில் வந்து அது காமிக்குது போல இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு
இல்ல, மேல் திருப்பதி தான் இந்த ஒரு ஏழுமலையானுடைய கோயில், கீழ் திருப்பதிங்கிறது சிட்டி. அது அதில் கிறிஸ்தவர்கள் இருந்தால் அவங்க சர்ச்சை கட்ட தானே செய்வாங்க.
இப்போ கீழ் திருப்பதியில் நான்வெஜ் கடை இருக்கா?
இருக்கு.
இருக்குது. இப்போ அதை பேன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நம்ம கவர்னர், நம்ம ஆளுநர் RN Ravi இருக்கார், RSS Ravi, அவர் திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது போயிட்டு வந்து ஒன்று சொன்னார். இந்த கிரிவலம் சுற்றுப்பாதையில் நிறைய நான்வெஜ் கடைகள் இருக்குது, அதை ஒழிப்பதற்கு நான் வந்து ஒரு உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். இவங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா, நாளைக்கு இந்தியா முழுக்க இப்போ அயோத்தியில் தடை பண்ணியிருக்காங்களா இல்லையா?
அயோத்தி 1 லட்சம் லட்டு இந்த லட்டு போயிருக்குது.
அது ஒன்று, அது போட்டோம். அயோத்தியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து எந்த இறைச்சி கடையும் இருக்கக்கூடாது. அங்கே அவ்வளவு லட்சக்கணக்கான முஸ்லீம் மக்கள் வந்து வாழ்கிறாங்க. இப்போ ஜெயிச்சது கூட ஒரு சமாஜ்வாதி கட்சி எம்பி தான் வந்து ஜெயிச்சிருக்காரு. இப்போ அயோத்தியை சுற்றி வந்து இறைச்சியே வைக்கக்கூடாது, அது எந்த இறைச்சியாக இருந்தாலும் சரி, ஆட்டு இறைச்சியாக இருந்தாலும் சரி, கோழி இறைச்சி, மீனாக இருந்தாலும் சரி, எதையும் வைக்கக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க. இதை இந்தியா முழுவதும் கொண்டு வருவதுதான் இவர்களுடைய வந்து நோக்கம். இந்த லட்டு பிரச்சனையை வைத்துக்கொண்டு அதை நோக்கி வந்து போகிறதுக்காக வந்து சங்கிகள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இங்கே வந்து நான்வெஜ் கடைகள் நீங்கள் சொன்னது போல் கீழ் திருப்பதியில் இருக்குது. எப்படி இருக்கலாம்? மேல் திருப்பதியில் வந்து கடவுள் இருக்கும்போது கீழ் திருப்பதியில் வந்து நீங்கள் வந்து கறியை சாப்பிட்டீங்கன்னா அது வந்து தீட்டு இல்லையா அப்படின்ற மாதிரி. அதாவது இப்போ இந்த லட்டு வந்து உருட்டுறாங்களே, உருட்டுறது யாரு?
பிராமின்ஸ், வைஷ்ணவ பிராமின்ஸ்.
நம்ம வைஷ்ணவ பார்ப்பனர்கள் தான் அது வந்து உருட்டுறாங்க. அது உருட்டுறதுக்கு கூட மற்ற சாதிக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும்? கோயில் உண்டியல்ல இருந்து அங்கே வருமானம் வரக்கூடிய அனைத்துமே வந்து வைணவ பார்ப்பனர்கள், வைணவ ஐயங்கார்கள் மட்டும்தான் வந்து உண்டியலில் காசு போடணும், அவங்க தான் தங்கம் போடணும், அவங்க தான் டாலர் போடணும், அப்படி வந்து கொண்டு வா. அது காசை மட்டும் எல்லாத்துட்டையும் வாங்கிட்டு
இல்லை, பிராமின்ஸ் எந்த கோயிலுக்கும் உண்டியல்ல காசு போடுறதை செய்ய மாட்டாங்க தானே.
இல்லை, அதான் சொல்ல வரேன். லட்டு உருட்டுறது மட்டும் வந்து அவாள் வேணும், காசு கொடுக்கறது மட்டும் சூத்திரனும் பஞ்சமனும் வேணும்னு சொன்னால் அதில் அது என்ன? அப்போ இந்துக்கள்லாம் ஒன்றுன்னு சொல்கிறது ஃப்ராடுன்றது ஒத்துக்கிறியா? அப்படிதானே கேள்வி வந்து வரும். இப்போ வந்து அப்போ வந்து தொட்டு போடுற பணத்தில் வந்து தீட்டு கிடையாது, ஆனால் தொட்டு செய்கிற லட்டு வந்து இன்னொருத்தன் உருட்டுனா வந்து அது வந்து தீட்டு இப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எந்த நூற்றாண்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? அப்போ இந்த லட்டு பிரச்சனையை வந்து ஒரு தேசிய பிரச்சனையாக்கி அதன் மூலம் வந்து ஆதாயம் பார்க்கறது தான் வந்து சங்கிகளுடைய வந்து நோக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து parithabangal வந்து என்ன வீடியோ போட்டாங்களோ, எப்படி அந்த வீடியோ வைரல் ஆச்சோ, அதுதான் வந்து சங்கிகளுக்கு சரியான பதில். இதுதான் தமிழக மக்களுடைய மனநிலை. சீமான் சொன்ன மாதிரி வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, அந்த லட்டெல்லாம் சாப்பிட்டு செத்தா போயிருக்காங்க, வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா கேளுங்க அப்படின்னு வந்து அண்ணன் சீமானே வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல ஒருத்தர் வந்து பழனி பஞ்சாமிரதத்துலயும் கலக்கறாங்கன்னு சொன்னாரு.
உள்ளதுக்கு போட்டுக்கிறாங்க மோகன்ஜி சத்திரியர்.
ஆமா, மோகன்ஜி இப்போ உடனே வந்து பெயில் கிடைச்சிச்சு அவருக்கு, வெளியே வந்துட்டாரு. அவர் சந்தடி சாக்கில் வந்து பஞ்சாமிரதத்தை உள்ள இழுக்கிறாரு. பஞ்சாமிர்தம் வந்து பழனியில பண்றாங்க, அதுலயும் வந்து கலப்படம்,
ஏன்னா திருப்பதி மேட்ரு எடுபடலை, லட்டு மேட்ரு எடுபடலை. சரி, முருகனை தொட்டாதான் இங்க.
தமிழ்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து எடுபடுன்னு சொல்லி பஞ்சாமிர்தத்துல கலப்படம். இப்படி வந்து ஆளாளுக்கு வந்து வந்து கிளப்பி விட்டா இப்போ நீங்கள் வந்து இப்போ எல்லா கோயில்லையும் பிரசாதம் கொடுக்குறாங்க.
முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு வந்து எல்லா கோயில்லையும் வந்து அறநிலையத்துறை கோயில் எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. பல இடங்கள்ல வந்து அதில் வந்து ஐயர்கள், ஐயங்கார்கள் மட்டும்தான் வந்து தயாரிக்கிறாங்க. இதில் வந்து இந்த மாதிரி வந்து கலப்படம் நடக்குது, இப்படி நடக்குதுன்னு சொன்னால் இதன் மூலமாக இவங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா, இந்த கோயில்களை வந்து இந்துக்களிடம் ஒப்படைத்தால் மட்டும்தான் அதை வந்து ஒரு பரிசுத்தமாக வந்து அதை வந்து பராமரிக்க முடியும், நைவேத்தியம்லாம் வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியும், எந்த கலப்படமும் இல்லாமல் செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ திருப்பதியில் வந்து ஷூ போட்டு போகலாம் இல்லையா? ஷூவை கழட்டி வச்சுட்டு நீ கோயிலுக்கு போகலாம். பெல்ட்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த பெல்ட்டுக்கு வந்து அனுமதி உண்டு. ஒரு தோல் பை வந்து போட்டுக்கிறீங்க, அதுக்கு அனுமதி உண்டு. இதெல்லாம் மாட்டுத்தோலில் செஞ்சது தானே. அப்போ மாட்டுத்தோல் ஏற்கனவே திருப்பதியில் சுற்றி சுற்றி வருது இல்லை. நீ உண்மையிலேயே கோமாதா பக்தனாக இருந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? திருப்பதிக்கு வர்றவங்க யாரும் தோலால் செய்த ஷூக்களையோ பெல்ட்டுக்களையோ அல்லது வந்து அந்த ஹேண்ட்பேக்கு இதுகளையோ இதெல்லாம் வந்து யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி ஒரு சட்டம் கொண்டு வா. அப்போ அதுக்கு மட்டும் மாட்டுத்தோல் தேவைப்படுது. அப்போ அந்த மாட்டுத்தோல் வாங்கி விற்று ப்ராசஸ் பண்ணுறதுல வந்து முஸ்லீம்கள் மட்டும் தான் இருக்காரா? இந்துக்களும் இருக்காங்கல்ல. பல ஷூக்கள் தயாரிக்கிறது வந்து வந்து பெரிய பெரிய பேட்டா உள்ளிட்ட கம்பெனிகள்லாம் வந்து ஆமாம், இது மாட்டுத்தோலில் தானே வந்து செய்கிறாங்க.
ஐயங்கார் தானே.
அப்போ மாட்டுத்தோலில் வந்து நீ வந்து வாழலாம், மாட்டுல இருந்து பல வந்து மருந்து பொருட்கள் வந்து தயாரிக்கப்படுது, அதை சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு
டியூப் மாத்திரை மாட்டுக்குழுப்பில் தானே தயாரிக்கிறாங்க.
அதில் தானே தயாரிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து மாட்டுத்தோல். இது மிருதங்கம். இவர் நம்ம வந்து டிஎம் கிருஷ்ணா வந்து செபாஸ்டியன் சன்ஸ் நூலே வந்து எழுதியிருக்காரு இல்லையா? மிருதங்கம் தயாரிப்பதற்கு உயிரோடு இருக்கிற கோமாதாவை செலக்ட் பண்ணி செத்த மாட்டிலேருந்து எடுக்க மாட்டாங்க. செத்த மாட்டிலேருந்து எடுத்தாங்கன்னா அந்த தோலினுடைய இழுவைத்தன்மை வந்து போயிடும், அந்த வைப்ரேஷன்லாம் வந்து வராதுன்னு சொல்லி உயிரோடு இருக்கிற பசுமாட்டை பார்த்து வெட்டி தான் வந்து மிருதங்கமே தயாரிக்கிறாங்க. அந்த மிருதங்கத்தை தான் வந்து தியாகையர் கீர்த்தனைன்னு சொல்லி கடவுள் ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லி வந்து பாடிட்டு இருக்குங்க.
உள்ளே ஸ்டேடியம் போட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இப்படி எல்லா விதத்திலையும் வந்து மாட்டை வந்து பயன்படுத்தி கொண்டு லட்டுல மட்டும் மாட்டு கொழுப்பு வந்து கலக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து ஒரு அபச்சாரமா இல்லையா? அதில் கலந்தா கலந்துட்டு போகுது. லட்டுக்கு எவ்வளவுதாங்க நெய் சப்ளை பண்ண முடியும்? இல்லை, இப்போ நெய்யே மாட்டு கொழுப்பு தானே. நெய்யின்றது என்ன?
மாட்டுக்குழுப்பு தான்.
அதுவே மாட்டு கொழுப்பு தான். அது மாட்டுலேருந்து பால் வழியாக வர்ற கொழுப்பு. மாட்டு இறைச்சியின் மூலம் வர்ற கொழுப்பு வந்து மாட்டு கொழுப்புன்னு சொல்றீங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கொழுப்பும் ஒன்று தான்.
சயின்ஸு அதே தான் சொல்லுது, ரெண்டும் ஒன்று தான் சொல்லுது.
ஆமாம், ரெண்டு வந்து கொழுப்பு தான். இந்த கொழுப்புல வந்து பேராமீட்டர் இந்த லெவலில் இருக்கும், இந்த கொழுப்புல பேராமீட்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இதுதான் வேறுபாடை தவிர ரெண்டு வந்து கொழுப்பு தான். அதனால லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்துட்டுன்னு பேசுறவங்களுக்கு தான் கொழுப்பே தவிர இது ஒரு பிரச்சனையே இல்லை.
நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.